இந்த வீடியோவில் நல்ல வளர்ந்த ராஜநாகம் ஒன்று நல்ல 7 அடி நீளமுள்ள சாரப்பாம்பை முழுசாக முழுங்கிட்டு திரும்பி வாமிட் பண்ணுது. எதுக்காக தான் எடுத்துகிட்ட உணவை திரும்பி வாமிட் பண்ணுது, ஏன் மற்ற பாம்புகளை ராஜநாகம் வேட்டையாடுது, அதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ராஜநாகம் இந்தியாவிலே அதிக நஞ்சுள்ள பாம்பு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த ராஜநாகத்துக்கு அதிகமாக பிடிச்ச ரொம்ப விரும்பி சாப்பிட்ற உணவுமே மற்ற பாம்புகள் இதெல்லாம். அதுலேயும் மோஸ்ட் ஃபேவரட் சொல்லக்கூடிய இந்த சாரை பாம்புகள். இதை தவிர நல்ல பாம்பு, குழிவிரியம் போன்ற பாம்புகளுமே அதிகமாக வேட்டையாடி சாப்பிடும். இந்த மாதிரி ராஜநாகம் வந்து மற்ற பாம்புகளை வேட்டையாடி சாப்பிடுறதில்ல. இதுக்கு ஆங்கிலத்தில் ஒபியோஃபேகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா இதே ராஜநாகம் மற்ற ராஜநாகங்களுமே வேட்டையாடி சாப்பிடும். அதுக்கு பேர் என்னன்னா கெனபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிள் என்னன்னா ராஜநாகம் இன்னொரு கிங்கோபரா பிடிச்சு சாப்பிடுது அப்படின்னா அது பேர் கெனபாலிசம். ஒரு ராஜநாகம் இன்னொரு சாரப்பாம்பு பிடிச்சு சாப்பிடுது அப்படின்னா அது பேர் ஒவியோஃபேகஸ். இந்த மாதிரி ராஜநாகம் வந்து மற்ற பாம்புகளை பிடிச்சு சாப்பிடுது இல்லை. இதன் காரணமாகவே இந்த பாம்புக்கு விலங்கியல் பேரை என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஒவியோஃபேகஸ் காலிங்கா அப்படின்னு வச்சிருக்காங்க. அதாவது கிரீக்கில் ஒஃபியோனா ஸ்னேக்கு, ஃபேகஸ்னா ஈட்டர், ஸ்னேக் ஈட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாம்பை கட்டுப்படுத்துறதுக்கு இயற்கையாகவே இந்த ராஜநாகத்தை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா எல்லாமே ஒரு பாண்டிங்கில், உணவுச்சங்கில் எல்லாமே ஒரு பாண்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாம்பை நிப்பாட்டணும் அப்படின்னு காரணத்துக்காக இந்த ராஜநாகத்தை பாம்புகளை கட்டுப்படுத்துறதுக்கு முக்கியமான ஆளாக வச்சிருக்கு. சரி, எதுக்காக அந்த பாம்பு வந்து வாமிட் பண்ணுது அப்படின்னா, இந்த பாம்பு வந்து சாப்பிட்டு முடிச்ச பிறகு நம்ம தான் அதை டிஸ்டர்ப் பண்ணுறோம், தொந்தரவு பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி போகணும், நம்மள தப்பிச்சு போகணும். இது சாப்பிட்டுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முறையில் அதால் மூவ் பண்ணி போக முடியாது. அதனால் தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக சாப்பிட்ட உணவை வாமிட் பண்ணிட்டு வேகமாக போகும். அப்படி இல்லை அப்படின்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் இருந்தாலுமே இந்த மாதிரி வாமிட் பண்ணும். இந்த ரெண்டு காரணங்களால் மட்டும்தான் அந்த பாம்புகள் அதிகமாக வாமிட் பண்ணும். நீங்கள் ஸ்னேக் ரெஸ்கியூ யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி பண்ணும்போது வாமிட் பண்ண காரணம் என்னன்னா நம்ம தப்பிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வாமிட் பண்ணும். சரி, இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உணவு சங்கிலிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே எல்லா உயிரினுமே ஒன்றே ஒன்று சார்ந்ததாக இருக்குது, அதில் இந்த பாம்புகளும் ஒன்று. அதனால் இந்த உணவு சங்கிலியில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது சங்கிலி உடையுது அப்படின்னா அதில் முதல்ல பாதிக்கப்படுறது நம்ம தான், அதிகமாக பாதிக்கப்படுறது அதை நம்ம தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற உயிர்கள் எதையும் அழியாமல் பாதுகாப்போம், இயற்கையை காதலிப்போம்.